அன்பான யூடியூப் உறவுகளே வணக்கங்க. இன்றைக்கி நம்ம ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன் தாங்க வந்திருக்கோம். எங்கள் ஊருக்கும் பக்கத்து ஊர் தாங்க. அவங்க வீடு பார்த்திங்கன்னா ஒரு தென்னந்தோப்புக்குள்ளே இருக்குது. ஃபங்க்ஷனுக்காக தான் நாங்கள் வந்திருக்கோம். வாங்க இன்றைக்கி ஃபங்க்ஷன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அவங்க வீடு ஒரு தென்னந்தோப்புக்குள்ளே இருக்குது. அவங்க வீட்டு தோப்புக்குள்ளேயும் பார்த்திங்கன்னா அன்னாசி போட்டிருந்தாங்க. அன்னாசி பூ பூத்து இருந்துச்சு. கொண்டு வந்த பொருளெல்லாம் அவங்க தட்டில் எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. அது நாங்கள் அந்த இடத்துல வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இன்னும் கொஞ்சம் பேர் வர வேண்டியிருந்தது, அவங்களுக்காகவும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். எல்லோரும் சேர்ந்து போகலான்னு சொல்லிட்டு. பாப்பா வேறு தூங்கிட்டா, அண்ணி மடியில் வச்சுட்டு உட்காந்துருந்தாங்க. அந்த பசங்களாம் அன்னாசியை தொட்டு தொட்டு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க பூவை. யாருக்கெல்லாம் கனகாம்பரம் பூ பிடிக்கும் கமெண்டில் சொல்லுங்கள். ஒரு வழியாக கொண்டு வந்த பொருள் எல்லாத்தையும் தாம்பூலத்தில் எடுத்து வச்சுட்டு கிளம்பிட்டாங்க. cake கு, ஸ்வீட்டு, பழங்கள் எல்லாத்தையும் ஒரு தட்டில் எடுத்து வச்சுட்டு ஆளுக்கு ஒரு தட்டாக கொண்டு வந்து கிளம்பிட்டோம். யார் எந்த தட்டு கொண்டு வரோம் சொன்ன மாதிரி மாற்றி மாற்றி ஆளுக்கு ஒரு தட்டாக கொண்டு வந்தாங்க. இந்த மாதிரி கல்யாணத்துக்கு தான் முன்னாடி கொண்டு போவாங்க. இப்போ வந்து இந்த மாதிரி ஃபங்க்ஷன்லாம் கொண்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க வீட்டுக்கு போயிட்டோம். இதாங்க அவங்க வீடு. தென்னந்தோப்புலேருந்து அழகாக இருந்தது. வீட்டை சுற்றி நிறையா மரங்கள் இருந்துச்சு. என்ட்ரன்ஸில் நிறைய பலூன்லாம் கட்டி டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. வாசலில் அழகாக கோலம் போட்டிருந்தாங்க. அப்படியே வீட்டுக்குள்ளே போனோம். பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஒரு வீட்டு வளகாப்பு ஃபங்க்ஷனுக்கு நான் வந்திருந்தேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் வர்றேன் 1 இயருக்கு அப்புறம். பர்த்டே ஃபங்க்ஷன் நல்லா டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. பையன் பேர் நித்விக். பலூன்ஸ்லாம் நிறைய கீழே போட்டிருந்தாங்க. கேக்கெலாம் டேபிளில் அடுக்கி இருந்துச்சு. அவங்க கொண்டு வந்த கேக்கெலாம் அங்கே அடுக்கிட்டு இருந்தாங்க. எங்கடா பர்த்டே பையன் பார்த்தா தொட்டி கட்டி தூங்கிட்டு இருந்தான். ஓ, அவனுக்காக தான் எல்லோரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவன் எழுந்ததும் cake வெட்டலாம் அப்படின்ட்டு.
சரி, எப்போ எந்திரிப்பான்ற மாதிரி ஆர்வத்தோடு எல்லோரும் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற பலூன்லாம் எடுத்து விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க தான் அனிதா அண்ணி. இவங்க பையன் பிறந்தநாள் தான் நம்ம வந்திருக்குறோம். பாருங்கள், பாப்பா கூட இங்கே பலூன் எடுத்து வச்சுட்டு விளையாட ஆரம்பிச்சிட்டா. அண்ணி அவங்கள வச்சுட்டு ஓரளவுக்கு உட்காந்துட்டாங்க. cake எல்லா கேக்கும் நிறைய வகை வகையான கேக்கும் நிறையா இருந்தது. எந்த cake வெட்டுவாங்கன்னு தெரியல. எந்த cake வெட்டுறாங்கன்னு பார்க்கலாம். இங்கே ஒரு ஃபோட்டோகிராஃபரே ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தார். பார்த்தா பையன் தூங்குற பையனை கீழே போட்டு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. நானும் அப்படியே வந்து ஒரு வருஷம் ஆச்சு, நம்ம வீட்டை போய் அங்கே சுற்றி பார்த்து வரலான்ட்டு போனேன். அது அவங்களோட சாமி ரூம்பு. அப்படியே பின்னாடி போனால் கிச்சன் இருந்தது. கிச்சன் இங்கே சமைக்கிறது இல்லை போல், தனியாக கிச்சன் இருக்குது போல். அவங்க கிச்சனில் ஒரு பொம்மை இருந்தது, அழகாக இருந்தது, க்யூட்டாக இருந்துச்சு. அப்படியே பின்னாடி வந்து அவங்க பழைய வீடு இருந்தது, அங்கே தான் சமைப்பாங்க போல். மரம் வீடு சுற்றி நிறையா மரங்கள்லாம் இருந்துச்சு, வாழை மரம்லாம் இருந்தது. நல்லா நிழலாக இருந்துச்சு. பாப்பா பலூன்லாம் வச்சு விளையாட ஆரம்பிச்சிட்டா. எல்லா பாப்பாவும் வந்திருந்த எல்லாருமே ஆளுக்கு ஒரு பலூன் வச்சு விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஒரு வழியாக பர்த்டே பையனை எடுத்துட்டான். அவன் முழிச்சு பார்த்தது, என்னடா நம்மளை சுற்றி இவ்வளோ பேர் இருக்காங்க மாதிரி பார்த்துட்டு இருந்தான். அவனுக்கு ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. எந்த ட்ரெஸ் கரெக்டாக இருக்குன்னு பார்த்து போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு ரூமில் எங்கள் அனிஷா அக்கா, ராகவி அக்கா எல்லோரும் பாப்பா தூங்க வச்சுட்டு ரூமில் உட்காந்துருந்தாங்க. அங்கே ஒரு பொம்மை அழகாக இருந்தது. இங்கே துவாரகா வேறு அங்கே இங்கேயும் நடந்துகிட்டு இருந்தா, எல்லாரையும் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தா. cake வெட்டுறதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க எல்லோரும். பாப்பா பார்த்தீங்கன்னா அங்கங்கே சுற்றி வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தா. கேக்கெலாம் வெட்டுறதுக்கு அங்கே பிரித்து அரேஞ்ச் பண்ணிக்கிருந்தாங்க. பாருங்கள், black forest cake. இங்கே எப்படா வெட்டுவாங்கன்னு நம்மளும் சாப்பிட்டு டேஸ்ட்டு பார்க்கலாம் போல இருந்தது. எல்லா கேக்கையும் பிரித்து ஓப்பன் பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க.
பாருங்கள், ஒரு 4 cake இருந்தது. அது அஞ்சாவதாக இன்னொரு cake பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. 5 வகையான cake வச்சுருந்தாங்க. அதில் எந்த cake வெட்ட போகிறாங்கன்னு தெரியல, பார்க்கலாம். பாருங்கள், பக்கத்தில் ஒரு பொண்ணு, குட்டி பசங்களாம் ஆர்வமாக இருந்தாங்க. அதான் வகை வகையான cake இருக்குது, எப்படா வெட்டுவாங்க சாப்பிட்லான்னு. எல்லா கேக்குமே அழகாக இருந்தது. எல்லா கேக்குமே பார்க்க அழகாக இருந்தது. பக்கத்தில் வேறு குட்டி பசங்களாம் நின்று எப்படா வெட்டுவாங்கன்னு ஆர்வமாக பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த கேமராமேன் வேறு நம்மளை மாதிரியே அவரும் ஃபோட்டோ எடுத்துகிட்டே இருந்தார் எல்லா கேக்கையும். இந்த பசங்களாம் எப்படா cake வெட்டுங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஒரு வழியாக ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. cake வெட்ட போகிறாங்க. அதுதான் பையனோட மாமா, பர்த்டே பையனோட மாமா, பெரியவங்களாம் வந்திருந்தாங்க. பார்த்தாங்கன்னா எல்லோரும் குட்டி பசங்களாம் பக்கத்தில் ஆர்வமாக நின்னாங்க. எல்லாருமே யாரும் மொபைலில் ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க cake எல்லாத்தையும். பர்த்டே பையன் வேறு கண்ணாடிலாம் போட்டு பார்க்க க்யூட்டாக அழகாக இருந்தான். அவங்க வந்து சிரிச்சுக்கிட்டே இருந்தான், அழகாக இருந்தான் பார்க்கறதுக்கு. ட்ரெஸ்ஸு தான் கொஞ்சம் பெருசாக இருந்தது. அவங்க மாமா வந்து தூக்கிட்டாங்க. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கான்னு. அவங்க தான் அவங்க மாமாவும் அத்தையும். நான் சொன்னாங்க கண்ணாடியை கழட்டிட்டு cake வெட்ட சொன்னாங்க. அப்புறம் தம்பிட்டு கண்ணாடியை கழட்ட மாட்டேன்னு சொல்லிட்டான். அப்புறம் கழட்டிட்டு cake வெட்ட சொன்னாங்க. சிரிச்சுட்டே இருந்தான் அவன். மேக்ஸிமம் பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அழுதுருவாங்க, இவன் நல்லா சிரிச்சுக்கிட்டே இருந்தான். பாருங்க, அவனும் எந்த cake வெட்ட சொல்லுவாங்கன்ற மாதிரி ஆர்வமாக பார்த்துக்கிட்டு இருந்தான்.
நீ போ, நீ போப்பா. நீ போப்பா.
சுத்தலையா? அது ஒண்ணு ஒண்ணு சுத்தாது.
நீ போ.
கொண்டு போயா.
யாருப்பா?
வினோதினி மையங்க, வினோதினி மையன் பையங்க தூக்கிவா பையில.
அவன் அப்பா கொண்டு வந்து கிளம்பிட்டான்.
வந்து ஊத சொல்லுங்க, ஊத சொல்லுங்க.
அவ்வளவுதான்.
நீ கண்ணாடிய போட்டுக்கப்பா.
எடுத்து ஊட்டி விட வேண்டியதா? வெட்டுனே எடு, அந்த கத்தியை வச்சு எடு.
கத்திய வச்சு கொடுங்க. கொஞ்சம் கொடுங்க.
ம் ம் அதே விடு.
வாய தரங்க.
நீ மறைக்கிற, நீ மறைக்கிறாப்பா.
ஆ சொல்லு.
அவன் சாப்பிடுவான், அவன் சாப்பிடுவான்.
இந்தாங்க, இந்தாங்க நீங்க தம்பி, கொஞ்சம் கொடுங்க தம்பி. போட்டோ எடுங்கய்யா.
இங்கிட்டு திரும்பிக்கமா, இங்கிட்டு டிவியை பாரு.
அம்மாச்சி வாங்கிக்க, அம்மாச்சி கிட்ட. கொஞ்சமா சாப்பிடுங்க.
இங்க வா. இங்க பாத்துருப்பா. இங்க பாத்துருக்காங்க. கொஞ்சம் ஆயுமா? இருங்க மாமா, ஒரு நிமிஷம். அவன் சாப்பிடு. நிறையா சும்மா வச்சு
ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்தவங்க தாத்தா பாட்டி எல்லோரும் பையனுக்கு cake ஊட்டினாங்க. எல்லோரும் cake கொடுக்க கொடுக்க தம்பி ஆசையாக சாப்பிட்டான். இந்த பசங்கள்லாம் வேறு எப்படா நமக்கு வெட்டி தருவாங்கிற மாதிரி பார்த்துட்டு இருந்தாங்க.
இங்கே இருந்தவங்க எல்லோரும் ஆர்வமாக பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. கேக்லாம் பீஸ் போட்டு எல்லாருக்கும் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்புறம் அவங்க அத்தை குட்டி பையனுக்கு ஒரு செயின் போட்டாங்க. அவங்க தான் அவங்க அம்மாச்சி பக்கத்தில் நிற்கிறவங்க. அனிதா அண்ணி பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் cake எடுத்து ஷேர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. குட்டி பசங்களாம் ஆளுக்கு ஒரு கேக்காக வாங்கி ஆசையாக சாப்பிட்டாங்க. என் பொண்ணு வேறு நமக்கு ஒரு cake எப்போ தருவாங்கன்னு ஆர்வமாக பார்த்துக்கிட்டு இருந்தா. அப்புறம் பார்த்திங்கன்னா யாருக்கு எந்த cake பிடிக்குமோ அந்த cake வெட்டி கொடுங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் பசங்களாம் அவங்களுக்கு எந்த cake பிடிக்குமோ அந்த cake வாங்கி சாப்பிட்டாங்க. அஞ்சு வகையான cake இருந்தது. அவங்க அவங்களுக்கு பிடிச்ச cake வாங்கி சாப்பிட்டாங்க.
என்ன என்ன இவ்வளவு cake இருக்கு?
தம்பி, அங்க பாருங்க, அங்க பாருங்க,
நம்ம தூக்கி நிக்கிறேன்.
இங்கே அனுசாக்கா பார்த்தீங்கன்னா பாப்பா உள்ள தூங்கிட்டு இருக்கா. 3 மாதம் குழந்தை. விட்டுட்டு வந்து cake சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லோரும் எந்தெந்த cake வேணுமோ அவங்க விருப்பப்பட்ட cake எடுத்து விட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அக்கா வேறு க்ரீமெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு cake கை மட்டும் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. உள்ள இருந்துச்சு. அப்படியே cake எல்லாமே காலியாயிடுச்சு. இந்த பாப்பா வேறு நான் சாப்பிட்றத எடுத்துடாதையே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. இங்கே வந்து எல்லோரும் உள்ள ஒளிஞ்சு வந்து cake சாப்பிட்டு இருந்தாங்க. நான் வீடியோ எடுக்கிறேன்ட்டு. அந்த பாப்பா திரும்பிக்கிட்டா, நான் வீடியோவில் தெரியணும், ஆனால் நான் சாப்பிட்றது தெரியக்கூடாது அப்படி சொன்னா. அண்ணி போய் சாப்பிட்றதுக்கு உட்காந்துட்டாங்க. அண்ணியும் பாப்பாவும் சாப்பிட போய் உட்காந்துட்டாங்க. ஒரு பையனுக்கு அவங்கவுங்க கொண்டு வந்த ட்ரெஸ் எல்லாம் மாற்றி மாற்றி போட்டு போட்டு பார்த்துட்டு இருந்தாங்க. பையன் வேறு அழுக ஆரம்பிச்சு சாப்பிட்டு வந்து பாப்பாவுக்கு அண்ணி ஐஸ்கிரீம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இங்கே சாப்பாடு நடந்துட்டு இருந்தது. அங்கே என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாம். கேசரி வச்சாங்க. யாருக்கெல்லாம் கேசரி பிடிக்கும் கமெண்ட்டு சொல்லுங்கள். அப்புறம் ரத்த கூட்டு பொரியல் ஒன்று வச்சுருந்தாங்க. முட்டை வச்சாங்க. அனுஷாக்கா வேறு என்ன சாப்பிட்றதே நீ வந்து எடுத்துக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் உங்கள் பாப்பாவுக்கு இன்னொரு முட்டை ஒன்று கேட்டு வாங்கினாங்க. பாப்பா முட்டை சாப்பிடுவா அப்படின்னு சொல்லிட்டு.
மட்டன் தாங்க சமைச்சிருந்தாங்க. மட்டன் குழம்பு, எலும்பு ரசம், அப்புறம் கேசரி, முட்டை, கூட்டு ஒன்று வச்சாங்க. சாப்பாடு செம்மையாக இருந்தது. நான் சாப்பிட்டதுக்கப்புறம் தான் வீடியோ எடுத்தேன். அப்புறம் ஐஸ்கிரீம் கூட கொடுத்தாங்க. சாப்பாட்டில் ஐஸ்கிரீம் வச்சாங்க. இறந்தா இந்த பொண்ணுங்க சொன்னாங்க, அக்கா இங்கேயும் வீடியோ எடுக்க வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அக்கா சாப்பாடை மட்டும் எடுங்கக்கா, எங்களை எடுத்துடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பக்கத்தில் ஒரு பாப்பா வந்து சாம்பார் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. இவங்கெல்லாம் மட்டன் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. கேட்டேன், என்ன பாப்பா நீ மட்டும் சாம்பார் சாப்பிட்றான்னு. நான் சாப்பிடக்கூடாதுக்கா விரதம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. உங்ககிட்ட கேட்டேன், உன் ஃப்ரெண்டை விட்டுட்டு நீ மட்டும் நான்வெஜ் சாப்பிட்ற அப்படின்னு. நான் விரதம் இல்லைக்கா, நான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி சிரிச்சுட்டே சாப்பிட்ருந்தா. பின்னாடியெல்லாம் சாப்பாடு நிறையா இருந்தது. அந்த மாதிரி பாருங்கள், வீட்டை சுற்றி நிறையா மரங்கள் இருந்தது. ஐஸ்கிரீமும் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க, இலையில வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இங்கே பார்த்திங்கன்னா நிஷாக்கா வந்து இடையில அவங்களும் சாம்பார் தான் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நான் வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு. யாரெல்லாம் இது மாதிரி ஃபங்க்ஷன் போனால் வெஜ்ஜு வாங்கி சாப்பிடுவீங்க, நான்வெஜ் சாப்பிட மாட்டீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் மாதிரி இங்கேயும் பார்த்திங்கன்னா ஒரு மான் ஃபோட்டோ வந்து டைல்ஸில் போட்டிருந்தாங்க அவங்க வீட்டுக்கு முன்னாடி. இந்த பிக்சர் பார்க்க அழகாக இருந்தது. வீட்டுக்கு பக்கத்தில் நிறையா பூஞ்செடிலாம் வச்சுருந்தாங்க. இந்த ஃபோட்டோ யாருக்கு பிடிச்சிருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பார்த்திங்கன்னா திராட்சை கொடி ஒன்று அவங்க வீட்டு மாடியில் படர்ந்திருந்தது. பாப்பா பார்த்திங்கன்னா ஐஸ்கிரீம் சாப்பிட்டு ட்ரெஸ் எல்லாம் அழுக்காயிடுச்சு. அப்படியே அண்ணி வந்து ஐஸ்கிரீம் வச்சுட்டு வேறு ட்ரெஸ் மாற்றி விட்டுருந்தாங்க. அவருக்கு சளி பிடிச்சதுனால ஐஸ்கிரீம் சாப்பிட விடல ரொம்ப. அதில் கோவத்தில் இருந்தா ஐஸ்கிரீம் சாப்பிட விடலைன்னு ட்ரெஸ்ஸெல்லாம் அப்பிட்டா. அப்புறம் வேறு ட்ரெஸ் மாற்றி விட்டுருந்தாங்க அண்ணி.
பக்கத்தில் குட்டி பாப்பா தன்ஷிகா தூங்கிட்டு இருந்தா. இங்கே ஒருத்தவங்க பலூன் கொடுத்தாங்க பாப்பாவுக்கு. சரி அது வேண்டாம்டா, அந்த பாப்பா வச்சுட்டு உனக்கு வேறு பலூன் தரேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க அண்ணி. அந்த என்ட்ரன்ஸில் உள்ள பலூன்லாம் ஆளுக்கு ஒரு பலூனாக கழட்டிட்டாங்க. அப்புறம் அண்ணி போயிட்டு பாப்பாவுக்கு ஒரு நாலு பலூன் கொண்டாந்து கொடுத்தாங்க. அதை வச்சு அவ ரொம்ப ஹாப்பியாக விளையாட ஆரம்பிச்சிட்டா. அதை வச்சு ஒரே ஆட்டம் தான். இங்கே பாருங்கள் எவ்வளோ ஜாலியாக ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லோரும் சாப்பிட்டு போயிட்டாங்க. உள்ளே பர்த்டே பையனும் அவங்க அம்மா மட்டும் இருந்தாங்க. கேக்கெல்லாம் காலி ஆயிடுச்சு. குட்டி பையனுக்கு வேறு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு இப்போ தான் கொஞ்சம் சிரிச்சிட்டு இருந்தான். என் பாப்பா வெளியே விளையாண்டுக்கிட்டே இருந்தா பலூனை பார்த்து ரொம்ப ஹாப்பியாக. அது பேர் அப்போ தான் வந்துட்டு இருந்தாங்க கெஸ்ட்டெல்லாம். எங்கள் கூட வந்த பேர் பாதி பேர் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தனால நாங்களும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம் அவங்களுக்காக. அவங்க வந்தது எல்லோரும் கிளம்புனாங்க. அப்போ தான் அவங்க ரிலேஷனில் ஒருத்தவங்க பாப்பாவை கூட்டிகிட்டு வந்தாங்க. இங்கே கூட வந்த ஒரு பொண்ணு பார்த்திங்கன்னா ஐஸ்கிரீம் சாப்பிடாம சாப்பாடு நிறையா சாப்பிட்டேங்க, ஐஸ்கிரீம் சாப்பிட முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. சாப்பிட்டு வேஸ்ட்டாக போயிடுன்னு சொல்லி மெல்ட் ஆயிருந்தோடனே கழட்டி பார்த்தா அது மெல்ட் ஆயிடுச்சு. சரி சாப்பிட்றலாம் வேஸ்ட்டாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்ருந்தா. ஃபங்க்ஷன் முடிகிறது என் பொண்ணு ரொம்ப ஹாப்பியாக விளையாண்டுட்டு இருந்தா. பலூன்லாம் வச்சுக்கிட்டு பலூனை வச்சு விளையாடிக்கிட்டே இருந்தா. அவங்க அந்த பலூன் ஆட்டுறதை ஸ்டாப் பண்ணிட்டா கன்னத்தில் அடி போட்டு ஆட்ட சொன்னாங்க பாருங்கள்.
காலையில ஒரு போட்டுருந்துச்சு போல.
ஃபங்க்ஷன் முடிஞ்சு எல்லோரும் வீட்டுக்கு திரும்ப வேனில் வந்து உட்காந்துட்டோம். பார்த்திங்கன்னா எல்லோரும் அவங்க குட்டி பசங்க பூரா பலூன் எடுத்துகிட்டு இந்த வண்டியில் உட்காந்துட்டாங்க. நாங்கள் கூட ஒரு 5-6 பலூன் எடுத்துகிட்டு வந்தோம். வீட்டுக்கு கிளம்பிட்டோம் ஃபங்க்ஷன் முடிஞ்சு.
வேனில் வந்துக்கிட்டு இருக்கும்போது பலூன்லாம் பார்த்திங்கன்னா பறந்துடுச்சு. உடனே எல்லோரும் சிரிச்சுட்டு அவங்கவுங்க பலூனை சேஃப்டி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி தாங்க இன்றைக்கி ஃபங்க்ஷன் போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.